அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு களத்திரக்காரகன் மீது விழுந்த சனி பார்வை விலகியது. இனி ராகு பார்வை கிடைப்பதால் நிச்சயமாக உங்களுடைய களத்திர வாழ்க்கையில் ராஜ மாற்றம் உறுதியாக கிடைக்க போகுது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறதோட மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அல்லது நம்முடைய சேனலை விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்களுடைய ராசியில ஜென்மஸ்தானத்துல கேது பகவான் இப்ப இருக்காருங்க. நீங்க எடுக்கின்ற முயற்சிகளும் செய்கின்ற வேலை தொழிலுக்கும் சிறிய தடைகள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கலாம்ங்க. எதிர்பாராத ஒரு பயம், மனோபயம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும் இந்த நேரத்துல. ஆனா இந்த சமயத்துல உறவுகளும் நண்பர்களும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அப்படிப்பட்ட உறவுகளையும் நண்பர்களையும் குறிக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்தா அது ஏழாம் வீடு தாங்க. களத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஏழாம் வீட்டுல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. குரு பகவான் உங்க களத்திர ஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டுல மேஷ ராசியில இருந்து வந்தார். மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போயிட்டாருங்க. ஆனா மேஷ ராசியில இருந்தவரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடான கும்ப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால தனது மூன்றாம் பார்வையாக குரு பகவானை பார்த்து வந்தாரு. ஏழுக்கு உரியவன் மீது சனி பார்வை கிடைத்ததால் வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள் என அவர்களால கிடைக்க வேண்டிய உதவி, அன்பு, கருணை போன்றவை கிடைக்காமல் போனதுங்க. ஆனா இப்ப குரு பகவானுடைய பெயர்ச்சியானது நடைபெற்றது. குரு உங்க கன்னி ராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷப ராசிக்கு மாறிட்டாரு. ராகு பகவானுடைய பார்வை 11ஆம் பார்வை இந்த குரு பகவானுக்கு கிடைக்குதுங்க. அந்த ராகு குரு பகவானுடைய வீடான மீன ராசியில அமர்ந்திருக்காரு. இந்த அமைப்புல எதிர்பாராத ஒரு ராஜ மாற்றம் ஏற்படுமுங்க. ஆமாங்க, எப்பேற்பட்ட திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையானது நீங்கிவிடும். இனிமேல வரன் கைகூடி வரும். உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் மற்றும் ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆயிடுங்க. மேலும் குருவருளை பரிபூரணமாக நீங்க பெற்றிருக்கீங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மீது விழுகுது. அதன் காரணமாக இந்த கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். மேலும் இந்த தருணத்துல நண்பர்களும் உறவுகளும் உங்களுக்கு ஏற்றபடி நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உதவி செய்வார்கள்.
கேட்ட இடத்துல பண உதவி நிச்சயமா கிடைக்குங்க. ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணுமா? கண்டிப்பாக திரும்ப கிடைச்சிடுங்க. நண்பர்களாலும் உறவுகளாலும் உடன் பணிபுரிபவர்களாலும் ஒத்துழைப்பு கிடைத்து புதிய வேலை மாற்றத்தினை நீங்க சந்திப்பீங்க. புதிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களிடம் அவங்க மூலமாக வந்து சேரும். அவங்க கொண்டு வந்து தருவாங்க. அதன் மூலமாக புதிய வேலை தொழில நீங்க அமர்வீங்க. இந்த தருணத்துல புதிய உறவுகள் கிடைப்பாங்க, புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அதோடு வாய்ப்புகள் ஏராளமா கிடைக்குங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் மூலமாக உங்க வாழ்க்கையில மாற்றத்தினை நிச்சயமா நீங்க சந்திப்பீங்க. மேலும் கன்னி ராசியில பிறந்தவங்க சிலருக்கு, அதுவும் முக்கியமாக மருத்துவத்துறை, ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத athirstam நிச்சயமா உண்டுங்க. சரிங்களா? பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் நிச்சயமா உண்டு. வேளாண் துறை, விவசாயத்துறை, குறிப்பாக பால்வளத்துறை, பண்ணை தொழில், இந்த விஷயங்கள்ல தொழில் பண்றவங்களுக்கு கால்நடை அபிவிருத்தி யோகம் உண்டுங்க. அதனை நீங்க அனுபவிப்பீங்க, லாபம் பெறுவீங்க. மேலும் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளோ வாய்ப்புகளோ கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்புகளை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் நல்லபடியா உயருங்க. மேலும் இந்த ஜென்மத்துல கேது இருப்பதால தோல் அலர்ஜி இந்த மாதிரியான நோய் பிரச்சனைகள் வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி பயம் தேவையில்லைங்க. ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு தனது 11ஆம் பார்வையாக குருவை பார்க்கிறாரு. ராகு குரு தொடர்பு ஏற்படுது. அப்ப கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு ராஜ மாற்றம் உண்டுங்க. உயர்ந்த பதவிகள், எதிர்பாராத பதவி உயர்வு, உயர்தரப்பட்ட நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் ஏற்படுங்க. இனி உங்க வாழ்க்கையில உச்ச நண்பர்கள், உயர்ந்த நபர்களை சந்திக்க போறீங்க. அந்த வாய்ப்புகளை நீங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டா நீங்களும் உச்சத்தினை தொட முடியும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை Astro Tamil மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.